Hello friends, நாம் இப்போ பேசுகிற யோசிக்கிற 90% விஷயம் சின்ன வயசில் நம்மளை சுற்றி இருக்கவங்க சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஏன் இப்போ வரைக்கும் அதை நம்ம ஃபாலோ கூட பண்ணியிருப்போம். அதில் நிறைய விஷயம் இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மணி. சரி வாங்க, மணியை பற்றி சின்ன வயசுலேருந்து நம்ம கேட்ட சில மித்ஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். Number 1, money is evil. நம்ம கையில் இப்போ ஒரு கத்தி இருக்குன்னா அதை வச்சு நம்ம என்ன செஞ்சாலும் அது செய்யும். வெஜிடபிள்ஸை கட் பண்ணாலும் அதை கட் பண்ணும், கையை கட் பண்ணாலும் அதை கட் பண்ணும். ஏன்னா அது ஒரு டூல், அவ்வளோதான். ஸோ மணியும் அதே மாதிரி தான். நல்ல விஷயத்த பண்ணால் நல்லது நடக்கும், கெட்ட விஷயத்த பண்ணால் கெட்டது நடக்கும். ஸோ மணி எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அப்படி தான் அது ரியாக்ட் பண்ணும். ஸோ மணியை ஈவில்னு சொல்லாதீங்க. Number 2, physical gold is investment. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த வேர்ல்டுலே 11% கோல்டு, அதாவது 25,000 மெட்ரிக் டன் கோல்ட்ஸ் இந்தியன் உமன்ஸ்கிட்ட தான் இருக்குது. ஆனால் இதில் உண்மை என்ன தெரியுமா? கோல்டை இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நினச்சி அதை நகையாக வாங்கும்போது அந்த நகைக்கு மேக்கிங் சார்ஜஸ் 8%லேருந்து 35% பே பண்ணுறோம். வேஸ்டேஜஸ் 2%லேருந்து 20% வரைக்கும் பே பண்ணுறோம். இதெல்லாம் போக ஒரு கிராமுக்கு 3% GST பே பண்ணுறோம். இவ்வளோ கொடுத்து நாம் அந்த நகையை வாங்குறப்ப அதில் நம்மளோட மணி நிறைய லாஸ் தான் ஆகுது. ஸோ நகை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு மித் தான். Number 3, money saving is important. சின்ன வயசில் பணத்தை சேர்த்து வச்சா சீக்கிரமாக பணக்காரனாக ஆகிடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் சேவிங்ஸை வச்சு மட்டும் நம்மளால் பணக்காரனாக ஆகவே முடியாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பணத்தை சேவ் மட்டும் பண்ணி வச்சுருந்தா இன்ஃப்ளேஷனால் அதோட வேல்யூ அது இழந்துடும். ஏன்னா நார்மலாக லோ ரிஸ்கில் நாம் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலே 12% க்ரோத் நமக்கு இருக்கும். ஸோ நமக்கு மணி சேவிங்ஸை விட இன்வெஸ்டிங்கை பற்றி தான் சொல்லி கொடுத்து இருக்கணும். Number 4, rich people are dangerous. Poor people மட்டும்தான் எப்போவுமே ரிச் பீப்புளை அவங்களாம் கெட்டவங்க, ரிச் பீப்புள் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. பணக்காரங்க எப்போவுமே மணி எப்படி க்ரோ பண்ணலாம், எந்த ஸ்கில்ஸ்க்கு நிறைய வேல்யூ இருக்குது, எப்படி மற்றவங்களுக்கு வேல்யூ ப்ரொவைட் பண்ணலான்னு அவங்கள க்ரோ பண்ணுறதுல மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க ரிச்சாகவும் இருக்காங்க. ஆனால் புவர் பீப்புள் இது எதையுமே பண்ணாமல் எந்த ஆக்ஷனுமே எடுக்காமல் லேசியாக மட்டும்தான் இருப்பாங்க. Number 5, financial freedom is buying a house. ஒரு வீடு கட்டிட்டா நம்ம ஃபைனான்சியலி சக்ஸஸ் ஆகிடுவோம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே வீடு அப்படின்றது ஒரு ஃபிக்ஸட் அசெட். அதுலேருந்து நமக்கு எந்த ஒரு ரிட்டர்ன்ஸும் கிடைக்காது. வீடை ஒரு பாண்டிங்காக மட்டும் பார்க்கணுமே தவிர ஃபைனான்சியல் ஃப்ரீடமாக அதை பார்க்கக்கூடாது. ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அப்படின்றது நம்ம கிட்ட இருக்க பணமோ வீடோ இல்லை. ஃப்ரீடம் அப்படின்றது நம்ம நினச்சதை நினைக்க நேரத்துக்கு செய்கிற அந்த டைம் தான் உண்மையான ஃப்ரீடம். நிறைய பேர் வீடை ஹோம் லோன் போட்டு கட்டி அந்த லோனை அடைக்கிறதுக்காக லைஃப் லாங் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ வீடு ஒரு ஃபைனான்சியல் ஃப்ரீடம்னு நினைக்கிறதும் ஒரு மித் தான். Number 6, buying expensive things is asset. நம்ம வாங்குற எக்ஸ்பென்சிவ் திங்ஸ், எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கார், பைக், ஹவுஸ், இது எல்லாமே அசட்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே இதெல்லாம் லயபிலிட்டிஸ். லயபிலிட்டிஸ்னால் என்னன்னு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். எந்த ஒரு பொருள் நம்ம பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்துக்குதோ அந்த பொருள் ஒரு லயபிலிட்டி. எந்த ஒரு பொருள் நம்ம பாக்கெட்டுக்கு பணம் கொண்டு வருதோ அது ஒரு அசட். இதை பற்றி ரிச் டேட் புவர் டேட் புக்கில் ராபர்ட் கியோசகி டீட்டெயிலாக சொல்லியிருப்பார். அந்த புக்கோட டீட்டெயில் சம்மரி வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எது அசட்ஸ் எது லயபிலிட்டிஸ் அப்படின்னு பிரித்து பார்க்க கற்றுக்கோங்க. அதில் உங்கள் மணியை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Number 7, bank and credit card is dangerous. யாராவது கிரெடிட் கார்டை பற்றி பேசுனா, ஐயோ கிரெடிட் கார்டா, கிரெடிட் கார்டுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க, பேங்க்கு கிரெடிட் கார்டு பக்கமே போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறதும் ஒரு மித் தான். கரண்டேல பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டுக்கு ஆஃபர் கொடுக்குற மாதிரி கேஷ் பே பண்ணால் கூட ஆஃபர்ஸ் கொடுக்கறது இல்லை. கிரெடிட் கார்டை ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணி அதில் நிறைய பெனிஃபிட் ஆகிறவங்க இப்போவும் இருக்க தான் செய்கிறாங்க. பேங்க்கில் லோன் வாங்கி பிஸ்னஸை க்ரோ பண்ணி சம்பாதிக்கிற பெரிய பெரிய கம்பெனிஸை டெய்லி லைஃப்பில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ கிரெடிட் கார்டும் சரி பேங்க்கும் சரி சரியாக யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. Number 8, job get more money. நீங்கள் நல்ல வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்கள் ஜாப் உங்களுக்கு நிறைய பணம் சம்பாரிச்சு கொடுக்கும், அதை வச்சு பணக்காரனாக ஆகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜாப் எப்பவுமே யாரையுமே பணக்காரனாக ஆக்கவே ஆக்காது. உங்கள் ஜாபில் வர மணியை வச்சு எப்போ நீங்கள் வேலையே செய்யலைனாலும் உங்கள் பாக்கெட்டுக்கு பணம் வர வழியை க்ரியேட் பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ உங்கள் ஜாப் உங்களுக்கு நிறைய பணம் சம்பாரித்து கொடுக்கும் அப்படின்றதும் ஒரு மித் தான். Number 9, donate money. பொதுவாக யாராவது கஷ்டப்படுறவங்கள பார்த்தா, ச்சே ஒரு நாள் நம்ம பெரிய பணக்காரன் ஆனதும் அவங்களுக்கு கஷ்டப்படுற எல்லாருக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்றது ஒரு ஹியூமனிட்டி சேர்ந்த விஷயம். அது நம்மக்கிட்ட பணம் நிறையா இருந்தால் தான் பண்ணணும், நம்மக்கிட்ட இப்போ இல்லை வரப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு மித் தான். Number 10, education is only way of making money. சின்ன வயசுலேருந்து நம்ம கிட்ட ஒழுங்காக ஸ்கூல் போகணும், நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், அப்புறம் காலேஜ் போகணும், நல்லா பர்சன்டேஜில் டிகிரி வாங்கணும், அப்போ தான் உன்னால் நல்ல வேலைக்கு போக முடியும். அப்படி நீ நல்ல வேலைக்கு போனால் தான் உன்னால் நிறையா சம்பாதிக்க முடியும்னு சொல்லுவாங்க. உனக்கு நிறைய பணம் வேணும்னா நீ நல்லா படிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவும் ஒரு பெரிய மித் தான். ஏன்னா எஜுகேஷன் அப்படின்றது நாலேஜ் அவ்வளோதான். பட் ரொம்ப புவர் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு எஜுகேஷன் தான் ஸ்டார்டிங் மணி மேக்கிங் டூலாக இருக்கும். ஆனால் எஜுகேஷன் இல்லைனா மணி மேக் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்கிறது இப்போ வரைக்கும் ஒரு பெரிய மித்தாக தான் இருக்குது. இதெல்லாம் இந்த புக்கில் தான் படித்து சொல்லியிருக்கேன். இந்த புக் லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலில் இருக்க மற்ற வீடியோஸை இங்கே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சேனலில் இருக்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் இருக்க. லாஸ்ட்டாக thanks for investing your time friends.